நடு இரவுல 2 மணிக்கு திடீர்னு ரவீந்தர் அவருக்கு உடல்நிலை முடியாம போயிருச்சு. 15 வருஷத்துக்கு அப்புறமா டாஸ்க்குக்காக அவர் வந்து ஓடினாரு. அதனால அவருடைய கால்ல வந்து ரொம்பவே வலி ஏற்பட்டிருக்கு. அது அவரே சொல்லியிருந்தாரு, என்னால ரொம்பவே முடியல, எனக்கு கால் வலி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு. ரொம்ப வலியோடு இவர் துடிச்சிட்டே இருந்ததுனாலதான் பிக் பாஸும் இவரை மெடிக்கல் ரூம்க்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பெயின் கில்லர் எல்லாம் கொடுத்திருக்காங்க போல. அவர்னால அந்த சமயத்துல சுத்தமாவே நடக்கவே முடியல, ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டாரு. எல்லாரும் புடிச்சுதான் மெடிக்கல் ரூம்க்கு வந்து கூப்பிட்டு போறாங்க. ஆனாலும் எல்லாருமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. பக்கத்துல வந்து அவருக்கு முடியலன்னு சொன்னதுமே கூடவே நின்னாங்க. அப்ப மெடிக்கல் ரூம்க்கு கூட்டிட்டு போய் டாக்டர் வந்து இந்த பெயின் கில்லர் எல்லாம் கொடுத்திருக்காங்க. திருப்பியும் அவரை கூப்பிட்டு வந்து அதே பெட்ல வந்து இவங்க படுக்க வச்சாங்க. ஆனா ரொம்பவே முடியாம வலி தாங்க முடியாம தவிச்சு போயிட்டாரு. இதனால பிக் பாஸ் வீட்டை விட்டு அவர் வெளியேறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த டாஸ்க் எல்லாம் போக போக ரொம்பவே அதிகமா வைப்பாங்க. டாஸ்க் பண்ணாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கவும் முடியாது. ஆனா இவருக்கு டாஸ்க் வந்து சின்னதா பண்ணாலே ரொம்ப பெயின் எல்லாம் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா இவர் வெளியில வர்றதுதான் நல்லது அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, போட்டியாளர்களே இந்த ஒரு காரணத்தை காண்பிச்சு ரவீந்தர் அவரை வந்து வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பும் இருக்குங்க. திடீர்னு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது எல்லாருக்குமே அதிர்ச்சியா தாங்க இருந்துச்சு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க.